வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஏப்ரல் 2 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு வீசக்கூடிய எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு திசையிலிருந்து அவ்வப்பொழுது வீசிக்கொண்டிருக்கும். பெரிய படகுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகள், கட்டுமரம், பாய்மர படகுகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய அவ்வப்பொழுது வீசக்கூடிய 30-35 கிலோமீட்டர் வேக காற்று கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு திசையிலிருந்து அவ்வப்பொழுது வீசும். இப்படி 6ஆம் தேதி வரை இருக்கும். 7ஆம் தேதி வரையும் அதே தான். 7ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு திசை வடகிழக்கு திசை காற்று, வடகிழக்கு பருவக்காற்று போல் வடகிழக்கு திசையிலிருந்து குறைந்த அழுத்த காற்று, குறைந்த அழுத்த சுழற்சி, குறைந்த அழுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோடு இணைந்த காற்று சுழற்சி காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றும் என்பதனால வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும், அதாவது எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான் 7ஆம் தேதி வரை அச்சுறுத்தல். 8ஆம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய தடை விதிக்கும் அளவிற்கு கிழக்கு திசை காற்று, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே தொடங்கி வடகடலோரம், தெற்கு ஆந்திரா, ஒட்டுமொத்த ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம் வரைக்கும், மேற்கு வங்கம் வரைக்கும், மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் இருந்து வலுவான கிழக்கு திசை காற்று வீசும். இதனால 8ஆம் தேதியிலிருந்து விசைப்படகுகளுக்கும் மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தல் இருக்கும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடையும் விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 8ஆம் தேதி மாலை இரவில் இந்த காற்று பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடாவிலையும் அதிகரிக்க செய்யும். ஆனால் தொடர்ந்து வடகடலோரம், ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய வடகடலோரம், டெல்டா கடலோரம், ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் உள்ள பகுதிகளில் இந்த காற்று வலுவாக இருக்கும். தொடர்ந்து இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி மற்றும் குமரி கடற்பகுதிகளில் கொஞ்சம் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் காற்று இருந்தாலும் பெரும்பாலும் காற்று அச்சுறுத்தல் என்பது டெல்டாவிற்கு வடக்கே வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா போன்ற பகுதிகளுக்கு இருக்கும் என்பதை திரும்ப திரும்ப தெரியப்படுத்த விரும்புகிறேன். 10, 11, 12 தேதி வரைக்கும் இருந்தாலும் 8, 9, 10 தேதிகளில் தான் கொஞ்சம் அதிகப்படியான கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கும்.
படிப்படியாக தெற்கு திசை காற்று தொடங்கும் 11ஆம் தேதியிலிருந்து. அந்த காற்று கடலோரம், ஒட்டுமொத்த கடலோரமுமே 10, 11, 12 தேதிகளில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, டெல்டாவின் கரையோரம், கிழக்கு கரையோரம், தெற்கு கரையோரம் மற்றும் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் ஆகிய கடலோர பகுதிகளில் 10, 11, 12 தேதிகளில் சற்று வலுவான காற்று இருக்கும் தெற்கு திசையிலிருந்து. தொடர்ந்து அது 13, 14 தேதிகளிலையும் இருந்தாலும் தீவிரம் குறைந்திருக்கும். பிறகு 14, 15 தேதிகளில் எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும் என்று இப்படி அச்சுறுத்தல் காற்று இருந்து கொண்டே இருக்கும். ஆக 8ஆம் தேதியிலிருந்து மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கும் காற்று மன்னார் வளைகுடாவுக்கும் வடக்கே தான் இருக்கும். முதல்ல டெல்டாவிற்கு வடக்கே இருக்கும், பிறகு மன்னார் வளைகுடாவையும் இணைத்துக் கொள்ளணும் பாக் ஜலசந்தியும் 8ஆம் தேதியிலிருந்து. 9ஆம் தேதி ஒட்டுமொத்த அதாவது கடலோர பகுதி மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் தொடங்கி அப்படியே ஆந்திர எல்லையோரம், ஆந்திராவிற்கும் ஒடிசாவிற்கும் இந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடிமழை பொழிவு நேற்றைக்கு கொடுத்தது. இன்றைக்கும் இடிமழை பொழிவு இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்குமே தெரிகிறது. நம்ம 1ஆம் தேதி இலங்கையில் ஆங்காங்கே தொடங்கும் என்று அறிவித்திருந்தோம், தொடங்கிவிட்டது. இன்றைக்கு 2ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே, அதாவது ஒரு 12 மணிக்கு பிறகு இடிமழை இலங்கையில் பரவலாகும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும். அனைத்து மாகாணங்களுக்கும் இன்றைய மழைப்பொழிவு பரவலாகும். அதாவது கண்டி, அனுராதபுரம் மற்றும் ரத்தினபுரா அப்படியே தொடங்கும் மழை இன்னும் வடக்கே போய் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது அனுராதபுரம், புத்தளம் போன்ற பகுதிகளுக்கும், வவுனியா, தலைமன்னார் போன்ற பகுதிகளுக்கும், சிலோ போன்ற பகுதிகளுக்கும் இன்றைய மாலை இரவு மழை இடிமழை பொழிவாக கொடுக்கும். இப்படி நாளையும் நாளை மறுநாளும் என்று எல்லா நாட்களும் மழைங்க. 3ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்கே கனமழை காத்திருக்கிறது. இடியுடன் கூடிய மழைப்பொழிவு காத்திருக்கு 3ஆம் தேதி. 4, 5, 6 தேதிகளையும் இப்படி இருந்து கொண்டே தான் இருக்கும் இடிமழை. 7ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்த மழை இருக்கும். 8ஆம் தேதி குறைந்த அழுத்தம் வந்து கிழக்கு திசை காற்றை ஏற்றி வடகிழக்கு பருவமழை போல விட்டு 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 மழைப்பொழிவை இலங்கைக்கும் ஒட்டுமொத்த பகுதிக்கும் கொடுக்கும், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும் கண்டிப்பாக. ஆக வரக்கூடிய 8, 9, 10, 11ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது இலங்கைக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 12, 13, 14, 15 தேதிகளில் புதிய காற்று சுழற்சி வந்து அதுவும் மழைப்பொழிவை தொடர் செய்ய போகிறது. இப்படி மழைப்பொழிவு இந்த மாதம் ஏப்ரல் முழுவதுமே இருக்கிறது. நிகழ்வு சற்று விலகி இருந்தாலோ, இருகாற்று எனவே வேறிடத்தில் ஏற்றி வேறிடத்தில் ஏற்றாமல் இருந்தாலோ மழைப்பொழிவு என்பது அந்த இடத்தில் மட்டும் வெயிலாக இருக்கும். நிகழ்வு தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடாவில் இருந்தால் வெயிலாக இருக்கும். ஆனால் நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். வெயிலும் மழையும் மாறி மாறி அமையும். பெரும்பாலான நாட்கள் மழையாக இருக்கும். ஆகவே கண்டிப்பாக மேற்கு திசையில் கிழக்கு திசையிலிருந்து மேகங்கள் உருவாகி உள்ளே வந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். கடலோரம் தொடங்கும் மழை உள்ளே மதிய மாலையிலும் மேற்கே மாலை முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலையும் இருக்கும். இதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையோட சுருக்கம். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 15 தேதி வரைக்கும் சற்று வலுவாகவே இருக்கிறது. இடையிடையே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் சில நாட்கள் நிகழ்வால் தொடர் மழைப்பொழிவும் தொடர் விட்டுவிட்டு அவ்வப்பொழுது விட்டுவிட்டு பெய்யக்கூடிய மழைப்பொழிவும் இருக்கிறது. கோடையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல மே 15 தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு அறிவித்த வானிலை போலவே இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு இடிமழை பொழிவு, தென்மேற்கு மன்னிக்கவும் தென்மேற்கு பகுதிக்கு இடிமழை பொழிவு, அதாவது காலி, கொழும்பு, புத்தளம் மற்றும் கோட்டை போன்ற பகுதிகளுக்கும் உள்ளே அனுராதபுரம் வரைக்கும் இலங்கையோட தெற்கு தென்மேற்கு பகுதிகளுக்கு இடிமழை பொழிவு மே 15 தேதிக்கு பிறகு தீவிரமடையும். அதே இடிமழை பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கும். ஆகவே முன்கூட்டியே தொடங்க இருக்கிறது இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை. கேரளாவிற்கு மே 31, இலங்கையை பொறுத்த வரைக்கும் மே 28, 29, 30 தேதிகளில் இலங்கையில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. நிகழ்வு பெரும்பாலும் கேரளா மற்றும் ஒடிசா மேற்கு வங்க பகுதியில் உருவானாலும் வளிமண்டல சுழற்சிகள் இலங்கைக்கு மேலே அமைந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு, அதாவது புத்தளம், யாழ்ப்பாணம், தலைமன்னார் போன்ற பகுதிகளுக்கு காற்று மட்டுமே அடிக்கும். இந்த ஆண்டு காற்றுக்கிடையே மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.